நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட நாலு சென்டர்ல வந்து NEET exam இன்னைக்கு நடந்துச்சு. இன்னைக்கு நம்ம கூலிப்பாளையில இருக்க வித்யாசாகர் இன்டர்நேஷனல் ஸ்கூலுக்கு வந்திருக்கோம். NEET exam எப்படி இருந்துச்சு, ஈஸியா டஃபா அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். NEET exam எதுக்கு ஈஸியாக இருந்துச்சா?
ஆ, ஈஸியாக இருந்துச்சு மேம்.
எல்லா வருஷத்தோட டஃப்பாக இருக்கா இல்லை அதோட ரொம்ப ஈஸியாக இருக்கா?
இல்லை, நார்மலாக ஈஸியாக எப்பயும் போலுமே இருக்குது.
நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூலா கவர்மெண்ட் ஸ்கூலா?
Private school.
இப்போ எக்ஸாம் வரைக்கும் ஈஸியாக இருக்கா?
ஆ, பயாலஜி ஈஸியாக இருந்துச்சுங்கக்கா. ஃபிசிக்ஸ் மட்டும் கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு.
நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலா ப்ரைவேட் ஸ்கூலா?
ப்ரைவேட் ஸ்கூல் தான்க்கா.
எங்கே கோச்சிங் பண்ணீங்க?
Toppers academy.
Okay. Exam எப்படி இருந்தது?
ம், நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா? எல்லாம் டாக்டர் ஆயிருவீங்க. எல்லாமே பாசிட்டிவாக இருக்கு. இந்த வருஷம் ரொம்ப ஈஸியாக இருக்கா?
ஈஸியாக தான் இருந்துச்சு.
Thank you. Exam எப்படி இருந்துச்சுன்னா?
ஈஸியாக தான் இருந்துச்சு. கம்பேரிட்டிவாக ஈஸியாக தான் இருந்துச்சு. கெமிஸ்ட்ரி வாஸ் ஈஸி, ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு.
ஃபிசிக்ஸ் பயாலஜியில் எப்படி இருந்தது?
ஃபிசிக்ஸுமே கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்தது. பாட்னி மட்டும் கொஞ்சம் ட்ரிக்கியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஜுவாலஜியும் ஈஸியாக தான் இருந்தது.
எல்லா வருஷமும் இந்த வருஷம் ரொம்ப ஈஸியாக இருக்கு.
அப்படி சொல்லலாமான்னா இது கம்பேரிட்டிவாக பர்சன் டு பர்சன் வேரி ஆகும்ல, அவங்களோட ப்ரிப்பரேஷன்ஸ்க்கு தகுந்த மாதிரி இது வேரி ஆகும்.
எக்ஸாம் எப்படி பண்ணியிருக்கீங்க?
ஆ, ஈஸியாக தான்க்கா இருந்துச்சு.
ஈஸியாக தான் இருக்கு.
ஆ.
நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூலா கவர்மெண்ட்?
நான் ப்ரைவேட் ஸ்கூல்.
எங்கே கோச்சிங் பண்ணீங்க?
நான் செல்ஃபாக தான் படித்தேன்.
செல்ஃபாக படிச்சீங்க. என்னென்ன இது எடுத்துக்கிட்டீங்க? செல்ஃபாக படிக்கிறதுக்கு வந்து என்னென்ன புக்ஸ்லாம் எப்படி ரெஃபர் பண்ணீங்க? இல்லை கொஷின் பேப்பர் வச்சு எடுத்துக்கிட்டீங்களா? எப்படி படிச்சீங்க?
நெட்டில் ரெஃபர் பண்ணேன். அப்புறம் லெவன்த்து டுவெல்த்து புக்ஸ் எல்லாம் படித்தேன்.
ரொம்ப ஈஸியாக இருக்கு உங்களுக்கு?
ஓரளவுக்கு இருந்துச்சு.
ஈஸி தான். Biology easy.
Biology.
Biology கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் கஷ்டமாக இருந்தது, அவ்வளோதான்.
physics chemistry எல்லாம் ஓகே.
ஈஸி தான்.
நீங்கள் செல்ஃபாக படிச்சீங்களா கோச்சிங் கிளாஸ்?
செல்ஃப் தான், செல்ஃப் ஸ்டடி தான். ஜஸ்ட் ட்ரை தான். அடுத்த வருஷம் படி எழுதணும் மறுபடியும்.
எக்ஸாம்ஸ் எப்படி இருந்ததுங்க?
ஏன்க்கா இப்படி கேட்குறீங்க?
நல்லா இல்லையா?
இல்லை, இருந்துச்சு, ஓரளவு இருந்துச்சு.
ஈஸியாக இருந்துச்சா இல்லை ரொம்ப ட்ரிக்கியாக இருந்ததா?
பயாலஜி ஈஸியாக இருந்துச்சு, ஃபிசிக்ஸ் மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு.
நிறைய பேர் டாக்டர்ஸ் ஆயிருவீங்களா இந்த வருஷம்?
அது தெரிலங்கக்கா.
எக்ஸாம்ஸ் எப்படி இருந்ததுங்க?
மாட்ரேட்டாக தான் இருந்துச்சு பேப்பர்ஸ். பட் பயாலஜி, ஃபிசிக்ஸ் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. Chemistry but bit complicated. But மற்றபடி it was like moderate paper தான்.
நீங்கள் ஓனாக ஸ்டடி பண்ணீங்களா இல்லை கோச்சிங் கிளாஸ் போனீங்களா?
ஓனாக தான் ஸ்டடி பண்ணியிருக்கேன்.
ஓனாக அப்போ உங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக இருந்தது ஓனாக ஸ்டடி பண்ணி பண்ணுறதுக்கு?
யா. ஓனாக ஸ்டடி பண்ணுறப்போ ஜஸ்ட் ஃபுல்லாலாம் என்னால் கவர் பண்ண முடியல. Just completed something. So அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு I just given.
Exam எப்படி பண்ணியிருக்கீங்க?
நல்லா தான் பண்ணியிருக்கோம்.
நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலா ப்ரைவேட் ஸ்கூலா?
கவர்மெண்ட் ஸ்கூல் தான்.
கவர்மெண்ட் ஸ்கூல் நீங்களே ஸ்டடி பண்ணிக்கிட்டீங்களா இல்லை கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து உங்களுக்கு கிளாஸஸ் கொடுக்குறாங்களா?
இல்லை, நாங்களே தான் படித்தோம். ஸ்கூல்லேருந்து சொன்னாங்க இப்படி படிங்க அந்த மாதிரி.
ஸ்கூலில் சப்போர்ட் பண்ணுறாங்களா கவர்மெண்ட் ஸ்கூலில்?
ஆ, பண்ணுறாங்க.
பண்ணுறாங்க. ஈஸியாக இருந்துச்சு எக்ஸாம்?
ஆ, ஈஸியாக தான் இருந்துச்சு.
நல்லா பண்ணியிருக்கீங்க.
நல்லா பண்ணியிருக்கோம்.
டாக்டர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஈஸியாக தான் இருந்துச்சு.
ஈஸியாக இருந்துச்சு. எல்லா சப்ஜெக்ட்டுமே ஈஸியாக இருந்துச்சா?
இல்லை, ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மட்டும் கெமிஸ்ட்ரி மட்டும் கொஞ்சம் டஃப்பாக இருந்தது.
கெமிஸ்ட்ரி நீங்க பிரைவேட் ஸ்கூலா government school?
Private school.
Private school. தனியாக கோச்சிங் பண்ணீங்களா இல்லை செல்ஃப் ஸ்டடீஸா?
கோச்சிங் தான் போனேன்.
எந்த கோச்சிங் சென்டர்?
எடுடெல்.
எக்ஸாம் எப்படி இருந்தது?
பயாலஜி, கெமிஸ்ட்ரி ஈஸியாக இருந்தது. ஃபிசிக்ஸ் வந்து லைக் லாஸ்ட் பார்ட் அந்த கம்பல்சரி டென் அந்த டென் டென் கொஷின்ஸில் கொஞ்சம் லைக் ட்விஸ்டட் ட்விஸ்ட் பண்ண மாதிரி இருந்தது. மற்றபடிக்கு ஈஸியாக தான் இருந்தது.
நீங்க செல்ஃப் ஸ்டடியா இல்லை கோச்சிங் பண்ணீங்களா?
கோச்சிங் பண்ணோம்.
கோச்சிங் பண்ணீங்க. ஓகே, இப்போ மேக்ஸிமம் எவ்வளோ மார்க்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
Six fifty above.
Expected.
Six fifty above confirm.
Exam எப்படி இருந்துச்சுடா?
ஈஸியாக இருந்துச்சு.
மூணு சப்ஜெக்ட்டுமே சூப்பராக இருந்துச்சா?
புரியல.
எல்லா சப்ஜெக்ட்டுமே சூப்பராக இருந்துச்சா?
சூப்பராக இருந்துச்சு. ஃபிசிக்ஸ் மட்டும் கொஞ்சம் கஷ்டம், ஆனால் பயோ கெமிஸ்ட்ரி ஈஸி.
செல்ஃப் ஸ்டடீஸா இல்லை கோச்சிங் சென்டர் போனீங்க?
கோச்சிங் சென்டர் போய் தான். ஆமாம்.
எவ்வளோ மார்க் எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
Five hundred plus ex expect பண்ணுறேன்.
எக்ஸாம் எப்படி இருந்துச்சுங்க?
ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு, ஸ்டாண்டர்டாக இருந்துச்சு.
ஸ்டாண்டர்டாக இருந்துச்சு. எல்லா சப்ஜெக்ட்டுமே ஈஸியாக இருந்துச்சா?
எல்லாமே ஈஸியாக இருந்துச்சு.
எதுலையும் ரிஸ்கே இல்லை.
அவ்வளோ இல்லை, படிச்சா ஈஸி தான்.
அப்போ நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் ஆயிருக்கீங்க நீட்டுக்காக.
தமிழ்நாடு சிலபஸ் தான். தமிழ்நாடு ஃபுல்லாகவே ரொம்ப ஹெவி போர்ஷன் இருக்கும் சிபிஎஸ்சி விட. அதை கொஞ்சம் தரவா படிச்சாவே நான் எழுதிடலாம்.
ஓகே, ஆல் the best. எவ்வளோ மார்க் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க?
God's grace.
Thank you.
ஈஸியாக தான் இருந்துச்சு.
ஈஸியாக இருந்துச்சு. எல்லா சப்ஜெக்ட்லையும் ஸ்கோர் பண்ணிடுவீங்க.
ஃபிசிக்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. கெமிஸ்ட்ரி ஈஸி, ஜூ ஈஸி.
ஈஸியாக.
பாட்னி தான், பாட்னியும் ஃபிசிக்ஸும் கொஞ்சம் கஷ்டமாக.
ஓகே, எவ்வளோ மார்க் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க?
த்ரீ ஃபிஃப்டி, த்ரீ ஹண்ட்ரட் அந்த மாதிரி.
அவ்வளோ தானா?
பயோவும் கெமிஸ்ட்ரி ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஃபிசிக்ஸ் கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுவும் ஈஸியாக தான் இருந்துச்சு.
எவ்வளோ மார்க் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க?
சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் வரும்னு எக்ஸ்பெக்ட்.
ஈஸியாக தான் இருந்துச்சு.
எல்லா சப்ஜெக்ட்டுமே ஈஸியாக இருந்துச்சா?
ம், ஈஸியாக தான் இருந்துச்சு.
ஓகே, இப்போ நீங்கள் செல்ஃபாக படிச்சீங்களா இல்லை கோச்சிங் சென்டர் மாதிரி?
கோச்சிங் சென்டர் தான் போனேன்.
கோச்சிங் சென்டர். ஆனால் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சுங்கிறீங்களா? ஓகே, எவ்வளோ மார்க் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க? சொல்ல முடியாது அப்படிங்கிறீங்களா? எப்படி இருந்துச்சுங்க எக்ஸாம்? எப்படி?
ஆ, ஈஸியாக தான் இருந்துச்சு. கெமிஸ்ட்ரி ஓரளவுக்கு டிஃபிகல்ட்னு இல்லை, ஓகே.
வாங்க, வாங்க, மஞ்சள் ஜாயின் பண்ணிக்கங்க. வாங்க,
பயாலஜி.
இப்போ நீங்கள் செல்ஃபாக படிச்சீங்களா இல்லை கோச்சிங் சென்டர்?
கோச்சிங் சென்டர் போயிருந்தேன்.
கோச்சிங் சென்டர். எவ்வளோ மார்க் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க?
ஒரு six hundred above.
Okay, exam எப்படி எழுதுனீங்க?
நல்லா தான் எழுதினோம். பயாலஜி வந்து நாங்கள் டஃப்பாக படித்தோம். ஆனால் ஆனால் ஈஸியான கொஷின்ஸ் நல்லா கேட்டிருந்தாங்க. ஃபிசிக்ஸ் கொஞ்சம் மாட்ரேட்டாக இருந்துச்சு. கெமிஸ்ட்ரி ஓகே தான் இருந்துச்சு. நல்லா தான் இருந்தோம்.
நீங்கள் செல்ஃப் ஸ்டடீஸா இல்லை கோச்சிங் சென்டர் போனீங்களா?
செல்ஃப் ஸ்டடி தான் பண்ணோம்.
செல்ஃப் ஸ்டடீஸ். மார்க் எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
ஒரு four hundred plus.
Self study பெஸ்ட்டா இல்லை கோச்சிங் பெஸ்ட்டா? கோச்சிங் சென்டர் போய் படிக்கிற பெஸ்ட்டா?
ஒன் இயர் படித்தவங்களுக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்கும். செல்ஃப் ஸ்டடிங்கிறது நம்ம கான்செப்ட் படித்து படிக்கணும்.
பயாலஜியும் கெமிஸ்ட்ரியும் ஈஸியாக தான் இருந்துச்சு. ஃபிசிக்ஸ் மட்டும் கொஞ்சம் மாடரேட்டாக இருந்துச்சு.
நீங்கள் செல்ஃப் ஸ்டடியா இல்லை கோச்சிங் சென்டர்?
கோச்சிங் சென்டர் போனேன்.
கோச்சிங் சென்டர் போனீங்க. எவ்வளோ மார்க் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க?
கொஞ்சம் five fifty plus six hundred அந்த மாதிரி.